Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரம மேல வேணுமுனே பயங்கரமா ஒரு திருட்டு பழியை சுமத்தி பரமனை தூக்கி ஜெயிலில் போட்டுறாப்புல ரிஷி. இது முடிஞ்ச உடனே நம்ம கலாமாவுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. ஏன் இவன் வேணும்னே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் இந்த ரிஷி அப்படிங்கிற மாதிரி வந்து கலாமா வந்து ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்னடானா இளமதியையும் இளமதியோட அப்பாவையும் வீட்டுக்குள்ளாரையே வச்சு பூட்டிட்டு போயிட்டாங்க இல்லையா. உடனே தன்னோட ஃப்ரெண்டு நர்மதாவுக்கு ஃபோன் பண்ணி எப்படியோ வர வச்சு சாவியை கண்டுபிடிச்சி திறக்க வச்சு நம்ம இளமதி மட்டும் இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. எப்படியாச்சும் பரமனை வெளியில் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் என்னடானா ரிஷி இன்னொரு ரவுடியை கூப்பிட்டு வச்சு பரமனை இன்னும் சிக்கலில் மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாப்புல. அதாவது நான் உனக்கு ஒரு போதை ஊசியை கொடுப்பேன், அந்த ஊசியை நீ எப்படியாச்சும் பரம மேலே போட்டுறணும், உன்னையே இப்போ தூக்கி ஜெயிலில் வைப்பேன் ஏதாச்சும் ஒரு கேஸில், அப்போ போதை ஊசியை நீ போட்டுட்டு அது விஷ ஊசின்னு பரமங்கிட்ட சொல்லணும், இதனால் உங்க ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வரும், பரம உன்னைய போட்டு அடிப்பான், அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணுறப்ப அது போதை ஊசி தான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகும், அதுக்கப்புறம் பரம இன்னும் வசமாக மாட்டிக்குவான் அப்படின்னு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் கலாக்கா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐக்கு ஃபோன் போடுறாங்க. ஆனால் அவர் எடுக்கவே மாட்டேங்கிறாப்புல. நேராக பார்க்குறதுக்காக போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு தெரியல. இந்த ரிஷி பிளான் பண்ண பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுடியை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கேஸில் போட்டு பரம இருக்கிற அதே செல்லுக்குள்ளேயே தூக்கி போடுறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக இளமதியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்கிட்ட வந்து ரிஷிக்கிட்ட பேசி பார்த்தா, இல்லை இல்லை இவன் ஆதாரத்தோட மாட்டிக்கிட்டான், வெளியிலலாம் விட முடியாது அப்படின்னு வேணும்னே சொல்லிட்டு போயிடுறாப்புல. அதே டைமில் இளமதி போய் பரமங்கிட்ட பேசுகிறத பார்த்துட்டு கொஞ்சம் வெறுப்பில் தான் இருக்கிறாப்புல. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளமதி அந்த கான்ஸ்டபிள் கிட்ட போய் யார் இந்த சாட்சி சொன்னது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு தெரியல. கடைசியில் அவங்க தான் உண்மையை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பிளான் பண்ண பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கிக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த பரமனோட செல்லில் இருக்கிற இன்னொரு ரவுடியோட சாப்பாட்டில் அந்த போதை ஊசி இருக்குது. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.